ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோன்னா ரகுராம் வீட்டுக்கு வந்ததும் மாயாவை போட்டு கிளி கிளின்னு கிழிச்சிடுறாங்க. போதாததுக்கு பத்மாவும் பார்வதியும் ஏற்றி விட்டுடுறாங்க. ரகுராமும் போட்டு பார்த்தியான்னு நம்ம தானா ஒழுங்காக தான் இருக்கா, ஆனால் இவ தான் நம்ம வீட்டுக்கும் குடும்பத்துக்கும் கெட்ட பேரை வாங்கி கொடுக்குறா அப்படின்னதும் இந்த பக்கம் ரகுராம் வந்து இங்கே பாரு, என்னோட வளர்ப்பு எப்பவுமே தப்பாகாது, ஒரு விஷயத்தை மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோ, இன்னொரு வாட்டி நீங்கள் ரெண்டு பேரும் ஏதாச்சும் இனிமேல் பண்ணீங்க அவ்வளோதான், உங்கள் ரெண்டு பேரையும் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு ரகுராம் கதிர் மாயாவை போட்டு கண்ணா பின்னான்னு திட்டிட்டு இருக்காங்க. எங்க மாயா தப்பு பண்ணியிருக்க மாட்டா அப்படின்னு ஜானகி சொல்ல வரும்போது, ஏ போதும், பாசம் உன்னோட கண்ணை மறைக்குது. ஆமாண்ணா, அன்னைக்கு பாசம் அவங்களோட கண்ணை மறைக்குது, அதனால தான் இந்த மாயாவை தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க, இவளோட வளர்ப்பே சரியில்லை அப்படின்னு போது மாயா அடிச்சு போயிடுறாங்க. பெரியப்பா நான் சொல்ல வாரத்தை கேளுங்க அப்படின்னு போது மாயா உடனே ரகுராம் வந்து இங்க பாரு அப்படின்னு கூப்பிடக்கூடாதுன்னு உன்கிட்ட சொல்லியிருக்கேன், இன்னொரு வாட்டி இந்த தப்புகள் நடந்துச்சு அவ்வளவுதான் அப்படின்னு கத்திட்டு ரகுராம் அங்கிருந்து போனதும் மாயா ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ தனா வந்து பேசிட்டு இருக்காங்க, மாயா என்ன மன்னிச்சிடு மாயா, என்னாலதான் உனக்கு அடுத்தடுத்து பிரச்சனைகள் வந்துட்டே இருக்கு, பேசாம நானே எல்லா உண்மைகளையும் சொல்லி அப்பா கிட்ட மன்னிப்பு கேட்கட்டுமா அப்படின்னதும், இங்க பாரு பெரியப்பாவோட நம்பிக்கையும் நீ தான் தனா, நினைச்சிருந்தா நானே உண்மையே சொல்ல முடியும், ஆனா அவரோட நம்பிக்கையே உடைஞ்சு போச்சுன்னா கண்டிப்பா பெரியப்பா இருக்கவே மாட்டாரு, அதை முதல்ல யோசிச்சு நல்லபடியா ப்ராக்டிஸ் பண்ணி விளையாடுற வழியை பாரு, புரியுதா அப்படின்னதும் தனா ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் மறுநாள் காலையில தனா கூட கிளம்பி ப்ராக்டிஸ்க்காக வந்து மாயாவும் போறாங்க. ஸோ விளையாடி முடிச்சதும் தனா வந்து மாயா கிட்ட பேசிட்டு இருக்காங்க. மாயா எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு, ஆமா எங்க ரெண்டு பேரும் நாங்க ரெண்டு பேரும் இப்படி ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு போன விஷயத்த அப்பா கிட்ட யாரும் மாட்டி கொடுத்துருப்பா அப்படின்னதும், எனக்கு என்னமோ அந்த சாரு மேல தான் தனா சந்தேகமா இருக்கு, இன்னைக்கு அவளை நாம செக் பண்ணிடலாம் அப்படின்னதும், எப்படி மாயா நீ வீட்டுக்கு வா அப்படின்னுட்டு மாயாவும் தனாவும் வீட்டுக்கு போறாங்க. அங்க பார்த்தோம்னா நம்ம சாருவோட ட்ரெஸ் எல்லாம் வந்து மேட்சிங் இல்லாம மாத்தி மாத்தி வைக்கிறாங்க. என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு தனா கேக்குறாங்க. இந்த ட்ரெஸ்ஸை வந்து நான் இப்போ சாரு கிட்ட கொடுக்க போறேன், அவ மேட்சிங்கா வந்து போட்டுட்டு வந்தான்னா கண்டிப்பா நடிக்கிறான்னு அர்த்தம், இல்ல மாத்தி போட்டு வந்தான்னா நடிக்கலன்னு அர்த்தம் அப்படின்னதும், சூப்பர் ஐடியா மாயா, சரி கொண்டு போய் கொடு அப்படின்னதும் மாயா வந்து சாரு கிட்ட வந்து கொடுக்குறாங்க. உடனே அந்த இடத்துல சாரு வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வெளியில நின்று மாயாவும் தனாவும் யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ மாயா வந்து நீ வேணும்னா பாரு, கண்டிப்பா அவ மேட்சிங்கா போட்டுட்டு வருவான்னு பார்த்தா தான் நம்ம சாரு வந்து மேட்சிங்கா போடாம வராங்க.
இதை பார்த்து இவங்க ரெண்டு பேரும் செம அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன மாயா, அவ பெருசா மேட்சிங்கா போட்டுட்டு வருவான்னு சொன்னேன், இப்படி போட்டுட்டு வந்திருக்கா அப்படின்னா உண்மையிலேயே சாருவுக்கு கண்ணு தெரியாது மாயா, நாம தான் அவளை தப்பா புரிஞ்சிட்டு இருக்கோம் அப்படின்னதும் உடனே மாயாவுக்கு என்ன பண்றேன்னு புரியாம குழம்பி போய் நின்றுட்டு இருக்காங்க. ஸோ இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரோமோ வந்து முடிஞ்சிடுது. இதுக்கப்புறமா என்ன மாதிரிக்கு கதைக்களத்தை கொண்டு போவாங்கன்னு ஒரு குட்டி ப்ரெடிக்ஷனாக பார்க்கலாம் வாங்க. எப்படியோ சாரு வந்து திட்டம் போட்ட மாதிரி தான் போட்டு வந்திருக்காங்க. உடனே பத்மாவே கேட்பாங்க, சாரு என்ன சாரு ட்ரெஸ்ஸை வந்து மேட்சிங் இல்லாமல் போட்டுட்டு வந்திருக்க, என்ன ட்ரெஸ் இது அப்படின்னு கேட்கும்போது எல்லார் முன்னாடியும் வச்சு சாரு வந்து சொல்லுவாங்க, என்ன அத்தை சொல்கிறீங்க, எனக்கு தான் கண்ணே தெரியாதே அத்தை, நான் எப்படி பார்த்து போடுவேன், மாயா தான் ட்ரெஸ்ஸை கொண்டு கொடுத்தா, நான் அவ சரியாக கொடுத்துருக்கான்னு நம்பி நானும் போட்டுட்டு வந்துட்டேன் அப்படின்னதும் உடனே பத்மா எல்லார் முன்னாடியும் வச்சு நம்ம மாயாவை திட்டுவாங்க. ஏய் மாயா, உன் மனசுல என்னடி நினைச்சிட்டு இருக்க, அவளுக்கே கண்ணு தெரியாது பாவம், கொஞ்சம் கூட மனசுல ஈவிரக்கம் இல்லாம இப்படி வேணும்னு ட்ரெஸ்ஸை வந்து குழப்பி கொடுத்து அவளை அசிங்கப்படுத்தணும்னு பாக்குறியா அப்படின்னதோ, ஐயோ அத்தை என்ன பேசிட்டு இருக்கீங்க, அந்த நோக்கம்லாம் எனக்கு கிடையாது அப்படின்னு போது, ஏய் போதும் நடிக்காத, வேணும்னே சாருவா அசிங்கப்படுத்த பாக்குறல்ல பாத்தீங்களான்னு, பாவம்னா அவளே ஒரு அப்பாவி, கண்ணு தெரியாம இருக்கா, அவகிட்ட போய் இப்படி சேட்டை பண்ணிட்டு இருக்கா பாத்தீங்களா அப்படின்னதும் ரகுராம் வந்து செம கோபமா உள்ள கிளம்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் மாயாவும் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு போறாங்க. இதை பார்த்து பத்மா பார்வதி கேங் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் சாட்டடி கொடுத்தாதான் உண்மையிலேயே நல்லா இருக்குங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா ஜானகி வந்து நடந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ மாயா வராங்க. என்ன ஆச்சு பெரியம்மா அப்படின்னு போது, மாயா அடுத்தடுத்து கெட்ட பேரும் அசிங்கம் அவமானம் எல்லாம் உனக்கு தானே வருது, வார கோபத்துக்கு பேசாம இவர்கிட்ட உண்மையை சொல்லிடலாமோன்னு தோணுது, ஆனா நான் தனா வாழ்க்கையை பாப்பனா உன்னோட வாழ்க்கையை பாப்பனா, ரெண்டு பேரோட வாழ்க்கையும் பாதிக்கப்பட்டுருன்னு தான் இப்போ வரைக்கும் நான் பொறுமையா இருந்துட்டு இருக்கேன் அப்படின்னது. ஐயோ பெரியம்மா, எக்காரணத்தை கொண்டு அவசரப்பட்டு பெரியப்பா கிட்ட இந்த உண்மையை மட்டும் சொல்லிடாதீங்க பெரியம்மா, எல்லாம் நல்லதாவே நடக்கும், நீங்க எதை பத்தி யோசிக்காதீங்க, போக போக கண்டிப்பா பெரியப்பா என்ன புரிஞ்சுப்பாரு. இப்போதைக்கு நம்மளோட நோக்கம் கதிர் தானா வந்து சேர்த்து வைக்கணும், முதல்ல தானா நல்லபடியா விளையாடணும், அதை விட்டுட்டு இப்படி தேவையில்லாம யோசிச்சு மனசு வந்து குழப்பிக்காதீங்க அப்படின்னு தான் கண்டிப்பா மாயாவே சொல்ல விடாம தடுத்து நிறுத்துவாங்க. ஸோ எப்படியாச்சும் தனாவோட வீடியோவையாச்சும் நம்ம ரகுராம் பார்த்து உண்மையை தெரிஞ்சுக்கணும். ஏன்னா சத்தியமா இவங்க யாரும் உண்மையை சொல்ல போறதே இல்லை. ஸோ வாங்க வெயிட் பண்ணி.